வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஃபுல் ஒயிட் ப்ளவுஸு ஏற்கனவே கட் பண்ண வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட ஸ்டிச்சிங் வீடியோ ரொம்ப நாள் ஆகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதோட ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய சந்தேகங்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்க கட்டிங் வீடியோவில். அதோட சந்தேகங்கள் எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எந்த இடத்துலையாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோ தனியாக கொடுக்குறேன். இப்போ நம்ம முதல்ல கட் பண்ணி வச்சுருந்தா அந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துடணும். நான் தைக்கிறது பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கிராஸாக வச்சு நம்ம ஒரே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கடைசியாக அந்த நூல் பிசுறு எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரே நேர் பீஸாக கிடைக்கும், நீளமாக இருக்கும். அது வந்து கழுத்து தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நம்ம முதல்ல அந்த துணி தைக்க ஆரம்பிக்கும் போதே இந்த குட்டி குட்டி பீஸ் இருக்குல்ல, இதெல்லாம் ஒன்று போல் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுடணும். அப்போ தான் நம்ம வந்து பெரிய பீஸ் எல்லாம் எடுத்து தைக்கும்போது இந்த சின்ன பீஸ் வந்து அங்கங்கே கீழே விழுந்து காணாமல் போயிடும். அது வந்து தவிர்க்கலாம். அதனால் முதல்ல எப்போவுமே இந்த கிராஸ் பீஸை மட்டும் தச்சு அந்த ஒரே பீஸாக எடுத்து வச்சுடுவேன். இப்போ ஒரே நேர் பீஸாக கிடச்சிருக்கும் பாருங்கள், இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது வந்து பட்டி கட் பண்ணணும். இந்த பட்டி தைக்கிறதுல அவ்வளோ சந்தேகம், எதுக்காக இவ்வளோ சந்தேகம் அப்படிங்கிறது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ பட்டி தைக்கிறதுக்கு மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு இந்த மாதிரி நான் வந்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த டாட் பிடிப்போம் பாருங்க, மார்பு உயரம் வரக்கூடிய இடத்து, அந்த இடத்துல வந்து ஒரு அரை இன்ச்சு வரும். நான் கட் பண்ணும்போதே சொல்லியிருக்கேன். அது போக ஷோல்டரில் ஒரு அரை இன்ச்சு. மொத்தம் ப்ளவுஸுக்கு நம்ம வந்து ரெடி அளவுலேருந்து 2 இன்ச்சு அதிகமாக எடுப்போம். அந்த 2 இன்ச்சில் அரை இன்ச்சு ஷோல்டரில் போயிடும், அரை இன்ச்சு இந்த மார்க் பண்ணுறேன் பாருங்க, இந்த பட்டி தைக்கிற இடத்துல அரை இன்ச்சு வரும். அதுக்கப்புறம் அந்த பட்டி இருக்கு இல்லையா, பட்டியோட பீஸு இதில் மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு மடித்து தைப்போம். மேலே வந்து அப்படியே வந்து நம்ம அந்த மார்பு பீஸோட சேர்த்து ஜாயின் பண்ணுவோம் அரை அரை இன்ச்சுக்கு. அப்போ இந்த 2 இன்ச்சியுமே இந்த 4 இடங்கள்லையும் அந்த அரை அரை இன்ச்சு சரியாக போயிடும். அதுக்கப்புறம் பின்னாடி மடித்து தைக்கிறதுக்கு வந்து 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். அதை நான் ஒரு மார்க் பண்ணி உங்களுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம மடித்து தைக்கக்கூடிய இடம். இப்போது அந்த இடத்துல பட்டி எப்படி சரியாக வரும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம். பட்டியோட அடிப்பக்கத்தில் அரை இன்ச்சு நம்ம மடித்து இன்னொரு கிளாத் வச்சு தைச்சிருவோம். இப்போ இந்த மார்பு பகுதியில் ஒரு அரை இன்ச்சு வந்து பிடிப்போம். பட்டியோட மேல் பக்கத்தில் அந்த 2 இன்ச்சு ஜாயின் பண்ணும்போது அரை அரை இன்ச்சு இந்த இடத்துல 1 இன்ச்சு போயிடும். இப்போ இந்த 1 இன்ச்சு இந்த மாதிரி நமக்கு போயிடும். நான் மேலே உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இந்த 2 மார்க் பண்ணியிருக்கலையே, அந்த 2 மார்க்கும் ஒன்றா வச்சோம் அப்படின்னா அந்த இடம் வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமா கீழே மடித்து தைக்கிறது, இது எல்லாம் சேர்த்து அந்த பின்பக்கம் நம்ம கட் பண்ணி விட்டுருக்க இடத்துல நம்ம தச்சு உடம்பை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இதில் எந்த இடத்துலையாவது நீங்கள் பட்டி தைக்கிறதுல வந்து கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக தைச்சிருக்கீங்க அப்படின்னா மட்டும் பின்னாடி மடித்து தைக்கிறதுல கொஞ்சம் மிஸ்டேக் வரும். அதை கூட நம்ம கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னா பட்டியில் கவனமாக பார்த்தோன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அந்த இடத்துல வந்து கரெக்ட் பண்ணலாம். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இன்னும் புரியலை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து தைக்கும் போதே நேரடியாக பேசி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அந்த வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்கிறதில்ல. நான் பேசுகிறது மட்டும் கேட்டால் உங்களுக்கு போதும் இல்லையா? ஆனால் ரொம்ப பேர் பேசுகிறது கேட்கும். ஏன்னா நெருக்கடியான வீடுகள் இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ள சவுண்டு எல்லாமே கேட்டுகிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால நான் வந்து இதை வீடியோ வந்து எடுத்து வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் எந்த டைமில் ரொம்ப அமைதியாக இருக்குதோ அந்த டைமில் தான் நான் இருந்து வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். அதனால கூட கரெக்டான அந்த பாயிண்டெல்லாம் எனக்கு சரியான இடங்களில் சொல்ல முடியாமல் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். அதனால் இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். புரியலை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ரெண்டு பட்டியுமே வந்து ரெண்டு பக்கத்துக்கும் வர்ற மாதிரி தச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இந்த ஷோல்டர் வந்து கட் கொடுத்து வச்சுருந்தீங்களே, அந்த கட் வந்து அரை இன்ச்சுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த இடம் வந்து நமக்கு பிடிச்சு தைக்கக்கூடிய இடம் அடையாளம் தெரிகிறதுக்காக லைட்டாக சின்னதாக ஒரு கட் கொடுத்தா போதும். அதுக்கு கீழே நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம வந்து பிடிச்சு தையல் போடுவோம். அது வந்து அரை இன்ச்சுக்கு. அதனால் லேசாக கட் கொடுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்ம ஷோல்டரை பிரிக்காமல் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இப்படி பிடிக்கும்போது இந்த இடத்துல தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த கட் வந்து கொடுத்து எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. இந்த சந்தேகம் கிளியர் ஆச்சு அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்காக எல்லா இடங்களையுமே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த பாயிண்ட் ஊசி வச்சு நல்லா அந்த இடத்த குத்தி விட்டோம் அப்படின்னா அந்த பாயிண்ட் வந்து அடுத்த இடத்துல விழுந்துடும். அதுக்கப்புறம் அது அடுத்த கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி புள்ளியாட்டு ஒரு மார்க் மட்டும் பண்ணி வச்சா போதும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த மார்க் பண்ணி வச்சுருக்க இடம் வந்து நம்ம ப்ளவுஸ் போடும்போது மேலே தெரிகிற மாதிரி தைச்சிடக்கூடாது, அது கொஞ்சம் கவனிக்கணும். இந்த மார்க் பண்ணியிருக்க பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து உள்பக்கத்தில் வர்ற மாதிரி நம்ம தையல் வந்து போடணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு புதுசாக தைக்கும்போது நான் கவனிச்சிருக்கேன், மேலே வந்து அந்த மார்க் பண்ண இடத்தெல்லாம் மேலே தெரிகிற மாதிரி தைச்சி விட்டுருவாங்க. அது வந்து அதுக்கப்புறம் அழிக்கவும் பளிச்சுன்னு அழிஞ்சு போகாது, அலசுனா தான் போகும். அப்போ நம்ம தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமருக்கு அது கொஞ்சம் போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால தான் எப்போவுமே கவனிச்சுக்கிட்டு இந்த ஒரு பாயிண்டையும் பார்த்து தைங்க. இப்போ ரெண்டு பக்கமும் ஷோல்டரை வந்து நான் அந்த உள்பக்கம் வர்ற மாதிரி பிடிச்சி எடுத்துட்டேன். இப்போ மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த டாட் எல்லாம் பிடிச்சிடலாம். இப்போது டாட்டோட அகலத்துக்கு வந்து கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த இடத்த அப்படியே நம்ம மடித்து பிடிச்சிட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட் வர்றது வரைக்கும் நம்ம நேரே அப்படியே ஷார்ப்பாக பிடிச்சி விடணும். வளைச்சி நெளிச்செல்லாம் பிடிக்கக்கூடாது. நேரே பிடிச்சி அப்படியே வெளியே கொண்டு எடுத்துகிட்டு நூல் வந்து கட் பண்ணிடலாம். மெயின் டாட்டு வந்து 2 தையல் கண்டிப்பாக போடுங்க. அடுத்தது வந்து இந்த சென்டர் டாட்டு, அதுலேயே நான் வந்து கட் கொடுத்து அந்த உயரம் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணியிருக்கேன். முந்தின வீடியோவில் வந்து நான் இதை எப்படி கட் பண்ணணும், எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தேன். அதை வந்து இப்போ இதை பார்க்கல அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா பாருங்கள். ஒருவேளை இதை எப்படி காமிச்சாங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாதுல்ல, அதனால கட்டிங் வீடியோ பாருங்கள். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்தது மூணாவது டாட்டு, ஆம்குள் பகுதியில் வருது இல்லையா, அந்த டாட்டு காலிஞ்சி அகலத்தில் தான் பிடிக்கணும். நம்ம பாயிண்ட் வந்து மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அந்த இடத்துல வந்து ஷார்ப்பாக முடிச்சு எடுத்துடணும். கண்டிப்பாக 2 தையல் போடணும். நிறைய பேருக்கு வந்து இந்த சிங்கிள் ப்ளவுஸ்லலாம் முதல்ல பிரிகிற இடம் வந்து அந்த மூணாவது டாட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீ தைச்சது சரியில்லை, தையல் பிரிஞ்சிட்டு அப்படின்ட்டு கொண்டுட்டு வருவாங்க. கண்டிப்பாக 2 தையல் போட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு பக்கத்தில் நம்ம வந்து டாட் பிடிச்சாச்சா, அடுத்த பக்கத்தில் அதே மாதிரி இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதே அளவுகளில் டாட் வந்து பிடிச்சிடணும். எப்போவுமே மெயின் டாட்டோட அளவு தான் நிறைய பேருக்கு வந்து 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு, 1.25 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, அதோட அவங்களோட பாடி சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தது அந்த சென்டர் டாட்டும் அந்த ஆம்குள் பகுதியில் வரக்கூடிய டாட்டும் நம்ம மடித்து பிடிச்சதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு அகலம் தான், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நிறைய பிடிச்சிங்கன்னா அளவுகள் வந்து கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கப் சைஸுமே கொஞ்சம் வித்தியாசமாக வந்துடும். அதனால மெயின் டாட்டோட அளவு மட்டும் பெருசாக வரும், மிச்சம் எல்லா டாட்டுமே சின்னதாக தான் வரும். பார்த்து பிடிங்க. ரெண்டு பக்கத்துலேயும் டாட்டெல்லாம் பிடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம பட்டி ஏற்கனவே தைச்சி வச்சுக்கோல, அந்த பட்டி இதோட வந்து ஜாயின் பண்ணிவிடணும். இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிடுங்க. பட்டியோட அந்த கார்னர்லேருந்து அந்த இடத்துலையும் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் கிராஸாக தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வி மாதிரி வரும். அதில் இருந்து அந்த அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு அப்படியே கொண்டு வரணும். அந்த கீழ் பகுதியில் வந்து டாட் வந்து நம்ம தைச்சிருப்போம் இல்லையா, அது அப்படியே இருக்கும். அதை வந்து மடித்து விட்டுக்கிடுங்க. அப்படியே ஃப்ளாட்டாக வச்சு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கப்பு வந்து அமுங்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை மேலே மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இப்போ அரை இன்ச்சுக்கு அப்படியே தையல் போட்டு எடுத்துகிட்டு பட்டிக்கு வெளி பக்கத்தில் கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்குது, அதில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் கட் பண்ணி கழிச்சு விட போகிறேன். இப்போ அடுத்த பட்டியும் நம்ம இதே மாதிரி ஜாயின் பண்ணணும். இந்த பகுதியிலையும் அப்படி தான் அரை இன்ச்சுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மார்க் வந்து லேசாக பண்ணி காமிக்கிறேன். பட்டிலையும் அரை இன்ச்சு, அதுக்கப்புறமா அந்த கப் சைஸ் தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தில் அரை இன்ச்சு. இந்த மாதிரி நம்ம அப்படியே வந்து கிளாத்து ரெண்டுமே ரொம்ப லூஸ் விடாமல் கரெக்டான பாயிண்டில் பிடிச்சு கொண்டுட்டு வரணும். இந்த கப் தைச்சது இருக்குது பாருங்கள், மெயின் டாட் தைச்சது, அதை இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம தையல் போடணும். ரொம்ப அம்மிங்கி வந்துடக்கூடாது. இது வந்து நிறைய ப்ளவுஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், அப்படியே மொத்தமாக பிடிச்சி தைச்சி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த கப்பு வந்து நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி அம்மிங்கிக்கிட்டு சைஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் பட்டியை வந்து தச்சு அடித்தாச்சு.
இந்த மாதிரி இந்த ரெண்டு பீஸையும் எடுத்து வச்சு நம்ம செக் பண்ணணும். அந்த பட்டியோட மேல் பகுதி இருக்குது பாருங்க, அந்த ஜாயிண்ட் ஆகிருக்க இடம், அதுவும் கரெக்டாக இருக்கணும். அந்த சென்டர் டாட்டும் சரியான இடத்துல இருக்கணும். இப்போ நம்ம இந்த மேலே கழுத்து பகுதி இருக்குது பாருங்கள், அது மட்டும் நம்ம வி தைக்கிற இடத்துல இருந்து ஊக்குப்பட்டி தைப்போம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்கணும். இந்த மொத்த உயரமும் சேர்த்து மேலே கழுத்தில் முடிகிற இடத்துல. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி இந்த வி பட்டியெல்லாம் தைக்கும்போது இந்த இடத்துல ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரியாக வரும். நான் வந்து இடது பக்கத்தில் ஊக்குப்பட்டி வைப்பேன். நீங்கள் வலது பக்கத்தில் ஒரு சில பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி ஊக்குப்பட்டி தைக்கிறதா இருந்தால் அந்த ஒரு இன்ச்சு இந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்கிறது வந்து அந்த ஊக்குப்பட்டி எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒரு தையல் போட்டு கொஞ்சம் குறைவாக பிடிச்சி வச்சுக்கோங்க. எனக்கு சரியாக இருந்தது, அதனால் மறுபடியும் இன்னும் ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து சைடில் மடித்து தைக்க போகிறோம். அந்த பின்பக்கம் இடுப்பு பகுதியில் ஏற்கனவே ஒரு கட் கொடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மடித்து தைக்க போகிறோம். இப்போ இதில் தான் நிறைய பேருக்கு சந்தேகம், ஏற்ற இறக்கம் வருது அப்படின்ட்டு 1-2 பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம பட்டி வந்து தைச்சாச்சு. ஏற்கனவே பின்பக்கத்துக்கு உயரத்துக்கு கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பகுதி, இந்த ஆம்குள் சைடில் முன்பக்கம் பின்பக்கம் இந்த மாதிரி இடுப்பு பகுதியில் பிடிச்சி வச்சு விடணும். பிடிச்சிட்டு அந்த பட்டி பீஸ் வந்து ரொம்ப லூஸ் விடக்கூடாது, நல்லா டைட்டாகவே பிடிச்சிடணும். பிடிச்சிட்டு நம்ம பின்பக்கம் பீஸ் எந்த இடத்துல அது முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு கரெக்டாக அந்த கட் பண்ணி விட்டுருந்த இடத்துல முடியுது. அதுக்கு கீழே அந்த கட் பண்ணி விட்டுருந்ததுக்கு கீழே நம்ம 1.5 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டுருந்தோம் பாருங்க. அதை வந்து நம்ம இப்படி ரெண்டாக மடித்து தைச்சோம் அப்படின்னா இந்த பட்டியும் பின்பக்கமும் உயரமும் கரெக்டாக வந்துடும். இதுதான் சரியான அளவு. ஏற்ற இறக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்த நம்ம வந்து மெயினாக பார்க்கணும். கட் பண்ணதோடு நம்ம வேலை முடியாது. நம்ம தைக்கும் போதுமே பட்டியோட அளவுக்கு கரெக்டாக அந்த பட்டி இடங்களை வந்து நம்ம தைக்கணும். ஒருவேளை அந்த கீழே நம்ம பட்டி மடித்து தைச்சோம் இல்லையா, அதில் வந்து அரை இன்ச்சுக்கு கால் இன்ச்சு நீங்கள் பிடிச்சிட்டாலும் இந்த இடத்துல வந்து அதிகமாக வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த பட்டியும் உடம்பு பீஸையும் ஜாயின் பண்ணுறோம் பாருங்க அரை அரை இன்ச்சுக்கு. அந்த இடத்துல அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு பாயிண்ட் கூடுதலாக பிடிச்சாலும் இந்த இடத்துல வந்து குறைவாகும். ஒருவேளை கம்மியாக பிடிச்சாலும் இந்த இடத்துல வந்து அதிகமாகும். இதில் என்ன மிஸ்டேக் வந்தாலும் நீங்கள் வந்து ப்ளவுஸோட உயரத்தை கவனிக்கணும். கட் பண்ணி விட்டுருக்க பாயிண்ட்டுக்கு நம்ம முன்பக்கம் தைச்சி வச்சுருக்கிறது சரியாக வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நான் வந்து தெளிவாக உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த பட்டியை வந்து நம்ம வந்து அரை இன்ச்சில் குறைச்சி பிடிச்சோம் அப்படின்னா இந்த முன்பக்கம் பட்டியோட உயரம் வந்து அதிகமாகிரும். அதிகமாகும்போது இந்த கீழே அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்துடும். நான் அதனால தான் கீழே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒருவேளை நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே அரை இன்ச்சுக்கு தையல் போட்டிருக்கோம், அந்த தையலை விட பெருசாக தைச்சிட்டிங்க, அதை விட ஒரு பாயிண்ட்டோ அரை பாயிண்ட்டோ இந்த ஒரு பாயிண்டோ கால் இன்ச்சோ கூடுதலாக தைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விட்டுருக்க இடத்துல இருந்து நம்ம முன்பக்க பீஸ் வந்து மேலே ஏறி வந்துடும். மேலே ஏறி வரும்போது கண்டிப்பாக அரை இன்ச்சு கால் இன்ச்சு வித்தியாசம் வரும். இந்த வித்தியாசங்களெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பட்டியை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வந்தது அப்படின்னா நம்ம பட்டியில் போட்டிருக்க தையலை மேலேயோ கீழேயோ அட்ஜஸ்ட் பண்ணி தச்சுட்டு நம்ம வந்து சரி பண்ணிடலாம். இந்த இடுப்பு பகுதியில் மட்டும் அப்படி கொஞ்சம் சரி பண்ணி அப்படி கிராஸாக நம்ம கொண்டு போனாலே போதும், கரெக்டாக வந்துடும். இந்த இடங்கள் வந்து இந்த பாயிண்ட் எல்லாம் புதுசுலாம் தெரியாது, போக போக நம்ம தைக்கும்போது அனுபவம் வரும்போது கிடைக்கும். இது தெரியாமல் தான் நம்ம போட்டு மூளையை குழப்பிக்கிட்டு மண்டையை போட்டு பிச்சுட்டு சரியாக வரையிலையே, உயரம் வந்து சரியாக வரையில அப்படின்னு யோசிச்சே இருப்போம். இந்த வீடியோவில் நான் ரொம்ப நேரம் இதுக்கு உங்களுக்கு பொறுமையாக எடுத்து சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா புரிஞ்சுது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இனிமேல் அடுத்த ப்ளவுஸில் உங்களுக்கு இந்த சந்தேகம் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு சில நேரங்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல பிரச்சனை வரும். அதை இந்த மாதிரி தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணுவோம். ஒரு சில பேர் வந்து அந்த முன்பக்கம் அந்த பட்டியோடு சேர்ந்து உயரம் அதிகமாக வந்ததுன்னா 4வது டாட் வந்து பிடிச்சி விடுவாங்க. நான் வந்து 4வது டாட் பிடிக்க மாட்டேன். இந்த இடங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கு பட்டியில் தான் நான் மெயினாக கவனித்து சரி பண்ணி விடுவேன். இது வரைக்கும் இந்த இடங்களே வந்து மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வந்ததே இல்லை. இந்த பாயிண்டெல்லாம் நம்ம கவனமாக தைச்சிட்டாலே போதும். இப்போ நம்ம வந்து இடுப்பு பகுதியை ரெண்டு பக்கமும் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உயரத்தை வந்து மடித்து தையல் போட்டுடலாம். 1.5 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கோம். அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு மடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு 1 இன்ச்சில். இந்த மாதிரி மடிக்கும்போது 1.5 இன்ச்சு சரியாக வந்துடும். எல்லா இடங்கள்லையுமே ஒரே பாயிண்டில் மடிங்க. அதுக்கப்புறமா அந்த மடித்து கொண்டுட்டு வர பீஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக லூஸாகவே விடணும், இழுக்கக்கூடாது. இழுத்துட்டிங்க அப்படின்னா திருங்கிக்கிட்டு வந்துடும். ஒரு சில கிளாத் வந்து நேரவே இருக்காது, கொஞ்சம் கிராஸாக அந்த கிளாத்தோட அமைப்பே அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து லைட்டாக இழுத்தாலும் ரொம்ப திருங்கி இழுத்து வந்துடும். அப்புறமா மொத்த ப்ளவுஸுமே என்னன்னு பிரித்து பிரித்து தைச்சாலும் சரியாக வராத மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் இந்த இடத்துல. இப்போ நம்ம வந்து முதுகில் டாட் பிடிக்கணும். அதுக்காக முதுகு பீஸை ரெண்டாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு இந்த வெளி பக்கத்தில் 1.5 இன்ச்சு இல்லைன்னா 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதை அப்படியே மறுபடியும் அந்த மார்க் அளவுக்கு இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு இப்போ இந்த லெஃப்ட் சைடில் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மடிப்பு பகுதியில் மார்க் பண்ணிவிட போகிறேன். உள் பக்கமும் வெளிப்பக்கமும் மார்க் பண்ணியாச்சு. ரெண்டு இடமும் மார்க் வந்துடும். அதுக்கப்புறமா இந்த இடத்த அப்படியே மடித்து பிடிச்சிட்டு நம்ம டாட் வந்து பிடிச்சிட வேண்டியதான். டாட்டு 2 தையல் போடணும். இந்த அளவுக்கு வந்து ஒரு 4 இன்ச்சு உயரம் வரைக்கும் நம்ம டாட் வந்து பிடிக்கலாம். அரை இன்ச்சில் ஆரம்பித்து அப்படியே கிராஸாக வந்து ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு முடித்து எடுத்துடலாம். 2 தையல் போட்டு விட்டுருங்க. ஒரு பக்கத்தில் நம்ம எந்த அளவுக்கு தையல் போட்டிருக்கோமோ அதை அடுத்த பக்கத்தையும் அப்படி லைட்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த டாட் பிடிக்கும்போது இடுப்பு பகுதி வந்து எங்கேயுமே நெளியாமல் ரெண்டு பக்கமும் நேரே இருக்கணும். நான் வச்சுருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நேரே வச்சுட்டு அழகாக தையல் போட்டிங்கன்னா எங்கேயுமே ஒரு பாயிண்ட்டு கூட கீழே மேலே வரவே வராது.
அடுத்தது நம்ம வந்து ஊக்கு பட்டியும் வி பட்டியும் தைக்கணும். அதுக்காக நான் வந்து அந்த கழுத்துலேருந்து கட் பண்ணி எடுத்த பீஸ் இருந்தது. ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் கட் பண்ணியிருந்தேன். சின்ன பீஸ் வந்து ஊக்குப்பட்டி தைப்பேன். ஊக்குப்பட்டி வந்து நம்ம ஏரியாவில் இடது பக்கத்தில் தான் தைப்போம். அதனால அந்த சின்ன பீஸை மேல் பக்கத்தில் இருந்து வச்சு காலிஞ்சில் ஒரு தையல் போட்டு திருப்பி ஒரு பதிவு தையல் போட்டு அதுக்கப்புறமா அப்படியே உள் பக்கமாக தைச்சி விட்டுருவோம். ஒரு சில ஏரியாலலாம் நமக்கு அளவு ப்ளவுஸ் வரும்போது தெரியும். பார்த்திங்கன்னா முக்கியமாக சென்னை, மும்பை, அது இல்லாமல் இந்த கேரளா சைடில் இருந்துலாம் எங்கே இருந்து வந்தாலுமே நமக்கு இந்த ஊக்குப்பட்டியும் வி பட்டியும் கொஞ்சம் மாறி மாறி தான் வரும். வலது பக்கத்தில் வந்து ஊக்குப்பட்டி வச்சுருப்பாங்க, இடது பக்கத்தில் வி பட்டி வச்சுருப்பாங்க. நம்ம ஏரியாவில் வந்து இந்த மாதிரி தான் தைப்போம். அதனால நான் இந்த ஊக்குப்பட்டி இடது பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்போ வலது பக்கத்தில் புல் பக்கத்தில் இருந்து அந்த கிளாத்தை மடித்து ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அப்படியே நல்ல பக்கத்துக்கு மேலே திருப்பி இன்னொரு மடிப்பு மடிக்கணும். இந்த மடிப்பு தையல் வந்து நம்ம வி தைக்கிறதுக்கு ஏற்கனவே அதில் ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டிருந்தாலே அந்த தையலை அப்படியே கவர் ஆகி வரணும். ரொம்ப வெளியில் தள்ளியும் பிடிக்கக்கூடாது, அந்த தையல் தெரிகிற அளவுக்கும் நம்ம தைக்கக்கூடாது. பாயிண்ட்னா பாயிண்ட் அந்த இடங்கள்ல கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எங்கேயுமே வந்து அந்த கப் சைஸும் மாறவே மாறாது. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து காலிஞ்சில் பிடிக்காமல் அரை இஞ்சிக்கு பிடிச்சி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா உள்ளே தள்ளி கொண்டு வீயெல்லாம் தைச்சி வச்சுருப்பாங்க. அது கண்டிப்பாக கழுத்தோட அமைப்புமே மாறும். அதே மாதிரி கப் சைஸுமே ஒரு பக்கம் உள்ளேயும் ஒரு பக்கம் வெளியேயும் வரும். அதனால் நம்ம எந்த இடத்துல எந்தெந்த அளவுகள் தைக்கணும் அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுடணும். இப்போ தைச்சதுக்கு அப்புறமா அந்த வி பட்டிக்கு மேலே அந்த ஊக்கு பட்டி இப்படி எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடங்களும் ஒரே லெவலில் வந்திருக்கா. இதுக்காக தான் அந்த ஒரு பாயிண்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஊக்குப்பட்டி வந்து கரெக்டாக செட் ஆகி வரும் அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு இந்த இப்படி வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா லைட்டாக வளைச்சி அதை வந்து நல்லா தட்டி லேசாக எடுத்து விட்டுருங்க. ரொம்ப மிஸ்டேக் வரவே வராது. ஏன்னா நான் வந்து முதலே அந்த இடங்கள் வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துருவேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எல்லாம் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் மிஸ்டேக் வராது. அந்த இடத்த நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் வந்து மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து கழுத்தை தைக்கணும். நல்ல பக்கத்துக்கு மேலே லெஃப்ட் சைடில் இருந்தே நான் அப்படியே ஆரம்பித்து கொண்டு வரேன். நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் பிசுறு வந்து மேலே இருக்குது. இப்போ இந்த கால் இஞ்சி அளவுலேயே நம்ம தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். கழுத்து பகுதியை வந்து எங்கேயுமே ரொம்ப இழுக்கவே இழுக்கக்கூடாது. இழுத்துட்டிங்க அப்படின்னா கழுத்து வந்து நெளியும், ஒரு பக்கம் வந்து விரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃப்ரீயாக அந்த கிளாத்தை அப்படியே விடணும். ரெண்டு இது மேலே வைக்கிற கிராஸ் பீஸ் தான், அதனால அதுவுமே நம்ம அப்படியே ஃப்ரீயாக வச்சு தைச்சி கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். கரெக்டாக காலிஞ்சில் ரெண்டு கிளாத்தும் காலிஞ்சிலேயே வச்சு தைச்சி கொண்டுட்டு வரணும். இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போதும் அரை இஞ்சி விட்டுட்டு ஆரம்பிக்கணும். முடிக்கும் போதும் அந்த கிராஸ் பீஸை அரை இஞ்சி வெளியே தள்ளி விட்டுட்டு கட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துகிட்டு எல்லா இடமும் ஒரே மாதிரி தையல் போட்டிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வளைவுகள் எல்லா இடங்களையும் கட் கொடுத்து விடணும். நூலில் கட் ஆகிடக்கூடாது.
எல்லா இடங்களையும் கட் கொடுத்து விட்டோம் அப்படின்னா தான் நம்ம அப்படி நெக்கை வந்து திருப்பி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே மேலே பிரிஞ்சு வரவே வராது. கிராஸ் பீஸ் வந்து சரியான அளவில் கொடுக்கல அப்படின்னாலும் நம்ம இந்த தையல் போட்டிருக்கதும் சரியாக போடலை, அப்படி இல்லாமல் அந்த கட் வந்து எல்லா இடத்துலையும் கொடுக்கல அப்படின்னாலும் அந்த சீக்கிரமாக ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறமா அந்த கிளாத் வந்து ஹெம்மிங் எல்லாம் அப்படியே விட்டுட்டு மேலே எலும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து ஹெம்மிங் வந்து பிரிஞ்சு வந்துடுது, எனக்கு 2 தையல் போட்டு கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது ஹெம்மிங் வந்து சீக்கிரமாக பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ப்ளவுஸு கூட கிழிஞ்சு போகலாம், ஆனால் ஹெம்மிங் வந்து பிரியாது. அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் கவனிச்சுட்டு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா நம்மளை விட யாருமே இந்த ஏரியாவில் ப்ளவுஸ் அழகாக தைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பேர் வாங்கலாம். அவ்வளோதான், கழுத்தை வந்து தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது கை வந்து தைக்கணும். கை வந்து நான் எப்படி தைக்க போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே இடது பக்க கையை தான் தைப்பேன். சென்டர்லேருந்து நம்ம அந்த கையோட சென்டர் பகுதியும் வச்சு அப்படியே பிடிச்சி கொண்டுட்டு வந்து பார்க்கும்போது இது எந்த இடத்துல முடியுது, நம்ம இப்படி தைச்சோன்னா சரியாக இருக்குமா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு சரியாக இருந்தது அப்படின்னா அப்படியே அரை இன்ச்சுக்கு தையல் போடலாம். நம்ம பாடியில் கொடுத்துருந்த கட்டும் கையில் கொடுத்துருந்த கட்டும் ஒரே இடத்துல வந்திருக்கு. அப்படியே அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். கொஞ்சம் இந்த கையோட ரவுண்டு இருக்குல்லையா, அதை வந்து ஃப்ரீயாக விட்டு தான் தைக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம தைச்சி கொண்டுட்டு வரும்போது அந்த ஷோல்டர் பாயிண்ட்டும் கையில் வரக்கூடிய அந்த சென்டர் பாயிண்ட்டும் ஒரே மாதிரி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அது கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் நமக்கு ப்ளவுஸ் வந்து ஒரு மாதிரி திருங்குற மாதிரி வரும். எல்லா இடங்கள்லையுமே ஒரே மாதிரி அரை இன்ச்சில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்து முடிச்சிடலாம். இந்த பக்கமும் அந்த பாயிண்ட் ஒரே மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடணும். கொஞ்சம் ஒரு வேளை நம்ம வந்து எங்கேயா இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஃப்ரீயாகவே தைச்சி கொண்டு வாங்க. ஒரு தையல் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை கையை அப்படியே திருப்பி பார்க்கணும். மேலே பார்க்கும்போது எங்கேயாவது நெளிவு சுழிவு தெரியுது அப்படின்னா ரெண்டாவது தையலில் அந்த இடங்களை அப்படியே கவர் பண்ணி நீட்டாக தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். கையில் எப்போவுமே 2 தையல் தான் போடணும். அதை வந்து இந்த மாதிரி கவனித்து போட்டுடுங்க. அடுத்தது இன்னொரு பக்கத்துலேயும் கை அதே மாதிரி நம்ம முதல்ல தைச்சது சரியாக இருந்தது இல்லையா, பிரித்து எதுவுமே தைக்கலை, அதனால் இங்கேயும் அதே மாதிரி தைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். அதே மாதிரி அரை இன்ச்சில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்து சென்டரை கவனிக்கணும், கடைசியில் முடிகிற இடத்தையும் கவனிக்கணும். ஒரே பாயிண்டில் தைச்சும் வந்தோம்னா அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பரவாயில்ல, 2 கையும் ஒரே மாதிரி வந்துட்டு ஒரு தையல் போட்டு முடித்ததும் செக் பண்ணிவிட்டு அடுத்தது இன்னுமே வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். எப்போவுமே நம்ம வந்து ப்ளவுஸுக்கு இதே மாதிரி தான் தைப்போம். இது வந்து நம்ம நிறைய பேருக்கு ஷோல்டர் வந்து சரியாக செட் ஆகலைன்னா அங்கங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வரும்.
ஒருவேளை அந்த பாயிண்டை விட்டு முன்ன பின்ன வந்துட்டுன்னா கண்டிப்பாக அப்படி டைம் வேஸ்ட் ஆகுனாலும் பரவாயில்ல, பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு மறுபடி அந்த இடத்த வந்து கரெக்ட் பண்ணி வர்ற மாதிரி எங்கே அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தைங்க. நம்ம அந்த தப்பை வந்து நம்மளே திருத்தாமல் கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் கஸ்டமர் வந்து திரும்ப நல்லா இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு வருவாங்க. அதை ஃபஸ்ட்டே நம்ம வந்து திருத்தி கொடுத்துடணும். இப்போ ரெண்டு கையும் தைச்சாச்சு. இப்போ கையோட உயரம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு கட் கொடுத்து வச்சுருந்தேன். அதை மடித்து தைச்சிட்டு இதில் ஹெம்மிங் தான் பண்ணுவோம். அப்போ இந்த தையல் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து போட்டு விட்டுக்கிடலாம். அதே மாதிரி ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறமும் அந்த கடைசியில் அந்த தையலை வந்து எடுத்து விட்டுறணும். தையலோட அளவை பெருசாக வச்சுட்டு மடித்து தையல் போட்டேன். இப்போ இந்த கையிலையும் அதே மாதிரி மடிச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுவிட போகிறேன். இப்போ ப்ளவுஸ் எல்லாமே நம்ம வந்து தைச்சாச்சு. அடுத்தது மெயின் விஷயம் இதுதான். ஏன்னா நிறைய பேர் ஏற்ற இறக்கம் வருது, சரியாக செட் ஆக மாட்டேங்குது, ஆம்குள் பகுதி கரெக்டான பாயிண்டில் வர மாட்டேங்குது, எப்படி நீங்கள் இடுப்பை ஜாயின் பண்ணுறீங்க, எப்படி முதல்ல காமிக்கலை, அப்படி இப்படி நிறைய கொஸ்டின் வந்து கேட்குறீங்க. நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இடுப்பு பகுதியை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த மேல் பகுதியில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், அது சென்டர். இப்போது இந்த இடத்துல இந்த சென்டரை கவனிச்சுட்டு அந்த ஊக்கு பெட்டியை வந்து எடுத்து அந்த இடத்துல கரெக்டாக வச்சுருக்கேன்னா வச்சுட்டு ரெண்டு கிளாத்தையும் ஈக்குவலாக பிடிச்சிட்டு முடிச்சுட்டு அந்த முடிகிற இடம் இருக்குது பாருங்கள் இடுப்பு பகுதியில், அந்த இடத்துல நம்ம அந்த முன்பகுதி இருக்கு இல்லையா, அதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு கிளாத் இருக்கிற மாதிரி அப்படியே தையல் போட்டு மேலே கொண்டுட்டு வரலாம். நமக்கு அந்த ஆம்குள் பகுதி ரெண்டுமே ஒன்றா வர்ற மாதிரி பார்த்து விடணும். கை முடிகிற இடமும் ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்து விடணும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும், இப்போ இந்த பக்கத்தில் வந்து அந்த வி தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த we point வந்து அந்த இடத்துல வர்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த இடம் கிளாத்து முடிகிற இடம் இருக்குது பாருங்க, இந்த இடத்துல நம்ம இப்போ முதல்ல எந்த அளவுக்கு தையல் போட்டிருக்கோம் அதை எடுத்து வச்சு லைட்டாக நோட் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து தைக்கணும். இதையும் நம்ம வந்து கீழே இருந்து தான் தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். இப்போ மெயினாக கவனிக்கக்கூடியது ஷோல்டரை கரெக்டாக பிடிச்சிக்கிடணும். கையோட நுனி பகுதி அது ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பிடிச்சிடணும். அதுக்கப்புறம் நமக்கு முன்பகுதி ஆம்குள் பின்பகுதி ஆம்குள் இந்த ரெண்டும் ஒன்றா வர்ற மாதிரி பிடிச்சிடணும். இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்துட்டு எங்கேயா கொஞ்சம் லூஸு வர்ற மாதிரி இருந்தாலும் அதை அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லா இடங்களையும் நிறைய ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டுருக்கேன். ஏற்கனவே உடம்புல வந்து கரெக்டான இடத்துல மார்க் பண்ணி கட் கொடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி கையிலையும் மார்க் இருக்குது. அந்த மார்க் எல்லாம் சரியான மார்க்கு. அதை வந்து நான் மறுபடியும் லைட்டாக ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கிட போகிறேன். இப்போ இடுப்பு சுற்றளவு மட்டும்தான் நம்ம கலக்கணும். இந்த பட்டியில் மார்க் பண்ணி வச்சுருக்கல, இது கட் பண்ணும் போதே மார்க் பண்ணது 32 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு வரணும். இப்போ நம்ம இடுப்பில் வந்து அளவு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ரஃப்பாக தான் ஒரு தையல் போட்டிருக்கோம். அளவு எப்படி அளக்கணும்னு சொல்கிறேன். அந்த வி பட்டி இருக்குல்லையே, அந்த வி தைச்சிருக்க இடத்துக்கு உள்ளே இருந்து கரெக்டாக டேப் வைக்கணும். வச்சுட்டு டேப்போ கிளாத்தோ ஈக்குவலாக பிடிச்சிடணும். ரெண்டையுமே டைட்டாக பிடிச்சிடணும், லூஸாக விடக்கூடாது.
32 இன்ச்சு நமக்கு தேவை. 32 இன்ச்சு வர வரைக்கும் ஒரு மார்க் வந்து பண்ணிடுங்க. அந்த மார்க்கில் இருந்து எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு கிளாத் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது எனக்கு. இந்த 6 இன்ச்சை நம்ம இந்த ப்ளவுஸில் இடுப்பு பகுதியில் ரெண்டு பக்கமுமே மார்க் பண்ணி தையல் போடணும். இப்போ ரொம்ப ஈஸியாக கணக்கு கால்குலேட்டர் பண்ணோன்னா ஃபோனில் அடித்து பார்க்க வேண்டாம். 6 இன்ச்சு அந்த மாதிரி பிடிச்சிடுங்க. 6 இன்ச்சை முதல்ல ரெண்டாக மடிங்க, 3 இன்ச்சு. 3 இன்ச்சை மறுபடியும் ரெண்டாக மடிக்கும்போது 1.5 இன்ச்சு. இந்த 1.5 இன்ச்சை நம்ம ஏற்கனவே தையல் போட்டிருந்த இடம் இருந்தே அந்த இடத்துல இருந்து உள் பகுதியில் வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம மடித்து மடித்து வச்சு மார்க் பண்ணாலே அளவு கரெக்டாக வந்துடும். இதுக்காக ரொம்ப படிப்பறிவு வேணும் அப்படி எந்த அவசியமுமே இல்லை. இப்போ நம்ம 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோமோ அந்த மார்க்கு, கையில் உள்ளது ஆம்கோல் மார்க்கு, எப்படியே இடுப்பில் உள்ள மார்க்கு நேரே பிடிச்சிட்டு ஒரு கோடு போட்டோன்னா கரெக்டான இடத்துல வந்து அந்த அளவுகள் வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த தையல் தெரியலை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த மார்க்லேருந்து உள் பக்கத்தில் 1.5 இன்ச்சு வச்சு டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நேரே அப்படியே கோடு போட்டு முடித்தா போதும். ரெண்டு பக்கமும் உடம்பு சுற்றளவை அளந்து அழகாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ இடுப்பு பகுதியில் கிளாத் வந்து எங்கேயுமே முன்ன பின்ன விடக்கூடாது. இந்த மாதிரி சரியாக பிடிச்சிடணும். பிடிச்சிட்டு நல்லா ஒரு லாக் தையல் போட்டு அப்படியே அந்த தையலில் போட்டு கொண்டுட்டு வர வேண்டியதுதான். ஆம்கோல் பகுதியிலையும் விலக விடக்கூடாது, கையோட நுனியிலையும் விலக விடக்கூடாது. பிடிச்சிட்டு ஆரம்பிக்கும் போது லாக் தையல், முடியும் போதும் லாக் தையல் போட்டு முடிச்சாச்சு. நிறைய பேர் வந்து கையிலேருந்தே இந்த தையலை போட்டு கொண்டுட்டு வந்து இடுப்பு பகுதியில் முடிப்பாங்க. அது கொஞ்சம் இடுப்பு பகுதியில் முன்ன பின்ன வரும். அதனால் இந்த மாதிரி இடுப்பு பகுதியிலேருந்தே ஆரம்பிங்க. எதுக்கு முன்ன பின்ன வர விடணும்? ஒரு இடங்களையும் வர விட வேண்டாம். நம்ம கரெக்டான பாயிண்டை பிடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடங்கள் வந்து லூஸ் விடாமல் நம்ம பிடிச்சிட்டாலே போதும், சரியான அளவில் இருக்கும். ஒருவேளை நீங்கள் இதேமாதிரி தைக்கலை அப்படின்னா தச்சு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இடுப்பு பகுதி எங்கேயுமே ஏற்றம் இருக்க எதுவுமே இல்லை, நீட்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் பகுதியை பாருங்கள், கையோட நுனி எல்லாமே ஒரே மாதிரி வந்து முடிஞ்சிருக்கும். இவ்வளோ தான் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தான் இத்தனை கொஸ்டின், இவ்வளவு கேள்வி. புதுசாக தைக்கும்போது எனக்குமே இவ்வளவு சந்தேகம் இருந்தது. இந்த சந்தேகம் எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸாக தைக்க தைக்க அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் வர வர நம்ம சரி பண்ணாதான் சரியாக வரும். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம புரிஞ்சு நிறைய இடங்களில் மிஸ்டேக் வரும்போது அதை நம்மளாவே திருத்தும் போது தான் அடுத்தடுத்த ப்ளவுஸ்களில் வந்து அதை வராமல் தடுக்க முடியும். யாருமே சொல்கிறதுனால டக்குன்னு புரியறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களோட அனுபவம் தான் எப்போவுமே முக்கியம். என்னோடய அனுபவத்தை தான் நான் இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ரெண்டு பக்கமுமே நான் 3 3 தையல் போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, முன் பக்கத்தை விட பின் பக்கத்தில் கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்கும். அதை வந்து ரெண்டு பக்கமுமே நேரே வர்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு மேலே ஓவர்லாக் நம்மகிட்ட இருந்தது அப்படின்னா ஓவர்லாக் பண்ணி எடுத்து வச்சிடலாம். என்கிட்ட வந்து ஓவர்லாக் மிஷின் கிடையாது, அதனால நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிடுவேன், அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிற கமெண்ட்டில் சொல்லிவிட்டு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் வந்து நிறைய லைக் கொடுக்கும்போது இன்னும் நிறைய பேருக்கு அது வந்து யூஸ் ஆகும். இப்போ லைக் கொடுத்ததோட மட்டும் விடாமல் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணி வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.